நான் ஓந்தாச்சி மடத்துலேருந்து வாரேன். மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் டெக்னிக் காலேஜில் வந்து ரெஃபன் ஏசி பாடநெறியில் கல்வி கற்றுட்டு வாரேன். நான் இப்போ வந்து ஓசோன் இப்போ கிட்டத்தில் நடந்த அந்த ரெக்கவரி இதை பற்றி தான் பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். ஓசோன் வந்து இப்போ நம்ம பாவிச்சு வெளியிடுற அந்த குளிரூட்டி காரணமாக ஓசோன் வந்து பாதிப்படையுது. இப்போ அதால் வந்து அதை வந்து தடுக்கிற மூலமாக தான் இந்த செமினார் நடந்தது. அதில் பல விஷயங்கள் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. அதில் வந்து இப்போ ஓசோனை வந்து நம்ம வெளியிடுற குளிரூட்டி பாதிக்கிறதால இந்த கண்ணில் பிறை விழுறேன்னு சொல்லி இப்போ பல விதமான நோய், கண்ணில் பிறை விழுற, பிறகு தோல் புற்றுநோய், பிறகு வந்து பூமியிலேருந்து வாழ்கிற உயிரினங்களுக்கால இதால் வந்து கடும் பாதிப்பு ஏற்படுது. இதால் வந்து நம்ம வெளியிடுற குளிரூட்டி காரணமாக பூமியிலையும் சில விஷயங்கள் நடைபெறுது. வெப்பம் அதிகரிக்கிறது, பிறகு வந்து மழை வீழ்ச்சி இல்லாமல் போகிறது, அதுக்கு பிறகு இந்த அரிய வகை உயிரினங்கள் அழிஞ்சு போகிறதெல்லாம் இதுக்குரிய காரணமாக வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து என்ன செய்கிற, நம்ம பயன்படுத்துகிற குளிரூட்டியை வந்து அனாவசியமாக சூழலில் வழிவிடாமலுக்கு ரெக்கவரி பண்ணி எடுத்து அதை ரீக்ளைம் பண்ணி நம்ம திரும்பி யூஸ் பண்ணி கொள்ளலாம். அது விஷயமாக தான் எங்களுக்கு இந்த செமினாரில் சொல்லி தந்தவங்க. பல வகை குளிரூட்டி குடும்பங்கள் இருக்குது. அதில் வந்து CFC வந்து 2008ஆம் ஆண்டோட வந்து தடை செஞ்சிட்டாங்க. ஏனென்றால் அதால் வந்து இதுக்கு ஓசோனுக்கு வந்து அதிக பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அந்த குடும்பத்தை வந்து தடை செஞ்சிட்டாங்க. பிறகு HCFC வந்து 2030, இந்த வாரம் 2030ஓட அந்த குடும்பத்தை தடை செய்கிறாங்க. பிறகு HFC வந்து 2045ஆம் ஆண்டோட வந்து அதை வந்து தடை செய்கிறாங்க. இதில் வந்து கூடையாக வந்து வளிமண்டலத்தை பாதிக்கிற குளிரூட்டி குடும்பம் வந்து CFC வந்து. இனி ஓசோன் தினம் கொண்டாடப்படுற வந்து செப்டம்பர் 16ஆம் தேதி. வருங்காலத்தில் பயன்படுத்த போகிற குளிரூட்டி வந்து HC hydro carbon. இதால் வந்து வளிமண்டலத்துக்கோ இதுக்கோ எந்த பாதிப்புமே இல்லை. அதால் நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த குளிரூட்டியை பாவிச்சு வந்து ஓசோனை பாதுகாப்போம்.